கோலக்கொடியே சிவஞான கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருகவே. நாடா கொடியே மனமடக்கி நல் மனத்தை கடிவித்து பாடா பிழை பொறுத்திடக்கும் பதம் ஈந்து ஆண்ட பதிக்குடியே தேடா கரும சித்தியெல்லாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவதர்ம கொடியே அடியேற்கு அருளகவே.
மனங்கொள் கொடி பூ முதல் நான்கு வகை பூவடி உள் வயங்குகின்ற வனங்கள் கொடியே ஐம்பூவும் அழிய மலர்ந்து வான்கொடியே கனங்கொள் யோக சித்தியெல்லாம் காட்டுங்கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவயோக கொடியே அடியேற்கு அருளுகவே.
இல்ல. புலங்கள் கொடியே மனம் போன போக்கில் போகாத இடை மீட்டு நலங்குள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்ததற்குடியே வளங்குள் ஞான சித்தி எல்லாம் வயங்கும் விளங்கும் மணிமண்டில் குளங்கொடியே மெய்ஞான கொடியே அடியேற்கு அருளகவே.
சார், இன்னும் 3 பாடல் இருக்கு. வெறிக்கும் சமய குழியில் விழவிரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேரறிவளித்த வள்ளற்கொடியே மனக்கொடியை சிரிக்கும் பெரியர் பெரியர் வளர்ந்தோங்கும்.